ஸோ பெண்களுக்கு ஹெர்னியா ஏன் அதிகமாக வருது? ஸோ பெண்களுக்கு சில தவிர்க்க முடியாத ஃபிசியாலஜிக்கல் சேஞ்சஸ் இயற்கையில் நடக்குது. அது ப்ரெக்னன்சி ஆகும்போது அவங்களுடைய வயிறு வந்து விரிவடையுது. ஸோ இயற்கையாக இருக்கக்கூடிய சில வீக் பாயிண்ட்ஸ் வந்து அதில் வந்து டிஸ்டன்ட் ஆகிடுது, விரிந்துருது. ஸோ ஜென்ரலாக இது வழியாக அவங்க பார்த்தீங்கன்னாக்கா பிள்ளைகள் பிறந்து ஒரு வருடம் 2 வருடம் ஆகும்போது அந்த மசிலோட டோன் வந்து போய் அது லேக்ஸ் ஆகிடுது. So because of the natural distension that happens and the failure to return to the normal tone, அதில் there are defects that occur in the abdomen. So அது வழியாக பொதுவாக வந்து காமனாக வந்து ஹெர்னியேஷன் உருவாகுது. இது தவிர இந்த கொலாஜன் ஸ்ட்ரக்சர் அண்ட் ஃபங்க்ஷன் அமைப்பு, அதுலேயும் பெண்களுக்கு சில மாறுபாடுகள் காணப்படுது. அதனாலேயும் பெண்களுக்கு ஹெர்னியா பொதுவாக வருவதற்கு ஒரு காரணமாக இருக்குது.